Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்? இன்றைக்கி முட்டை குழம்பு, சப்பாத்தி இந்த மாதிரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரபரப்பாக இருக்குது காலையில்.
மா நம்ம
என்னம்மா? சரி, டீ குடிச்சிட்டு சீக்கிரம் வாங்க. பாப்பாவும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
சாப்பிடணும்.
இப்போ தம்பி வந்து குளிக்க போயிட்டான். சப்பாத்தி தேய்ச்சி வச்சுட்டு போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சா. சரி, சப்பாத்தி சுட்டு தம்பிக்கு வந்து நேற்று வச்ச தக்காளி தொக்கு இருக்கா, அதை கொடுத்து விட்டுறலாம்.
நேத்துமா
கொஞ்சமாக முட்டை, உருளைக்கிழங்குலாம் நான் வேக வச்சுருக்கேன். இந்த வேக வச்சு தண்ணியில் போட்டிருக்கேன். இதை உரிச்சிட்டு தம்பிக்கு ஒரு முட்டையும் ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு அவனுக்கு ஒரு கிரேவி மாதிரி இல்லாட்டி தொக்கு மாதிரி வச்சு கொடுத்து விடலாண்டு. அந்த பக்கம் சாப்பாடு வச்சாச்சு. இந்த பக்கம் சாப்பாடு வச்சுட்டு இந்த பக்கம் வந்து சப்பாத்தி சுட்டுக்கிட்டே இருக்கேன். காலையில் சப்பாத்திக்கு நேற்று நம்ம யோகாஸ் தக்காளி தொக்கு செஞ்சோமா, அம்மா எனக்கு அதில் சப்பாத்தி சுட்டு வேணுமாண்டாங்க. நைட்டு வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன், சூப்பராக இருக்குன்னாங்க.
சூப்பரா இருந்துச்சுமா தக்காளி தொக்கு.
தக்காளி தொக்குக்கு இப்போ சப்பாத்திக்கு சுட்டுட்டு இருக்கிறேன். அதனால சரி கொண்டுட்டு போட்டோம் அப்படின்னு. இந்த பக்கம் வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கும் ஒரே ஒரு முட்டை மட்டும் போட்டு தம்பிக்கு வந்து சும்மா ஒரு பெரட்டின மாதிரி வச்சு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டு கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம்,
முட்டை
முட்டை ஃப்ரை பண்ணி கொடுத்து விட்டுறலாம். நல்லாயிருக்கும், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சப்பாத்திக்கு இதை கொடுத்து விட்டுறலாம். ரெண்டே ரெண்டு பூண்டு பல் போட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம். தக்காளி பழம் ஒன்று சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து மசாலா சேர்த்துட்டு முட்டையும் உருளைக்கிழங்கு போட்டு விட்டுடலாம். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சோம்னா. இந்த பக்கம் சப்பாத்தி நமக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது.
ம்.
கொஞ்சமாக நம்ம யோகா சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா லைட்டாக போட்டு விட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து விட்டுறலாம். சப்பாத்தி அடுத்தடுத்து சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோ.
எங்க அம்மா கை வந்து பறக்க பறக்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சாமி,
இப்போ வந்து 10 கை இருக்கு எங்க அம்மாவுக்கு.
இல்லை ரெண்டு கை தான்.
இல்ல 10 கை இருக்கு. 10 கை இருந்தா எங்க அம்மா பறக்க பறக்க இந்த சைடு ஒரு 10, இந்த சைடு ஒரு 10
தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம், அவ்வளோதான். இது நல்லா வந்து கொஞ்சம் குக் ஆகும். நம்ம உருளைக்கிழங்கும் முட்டையும் சேர்த்து விட்டுலாம்.
முட்டையும் சேர்த்து விட்டுலாம்.
கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம். ஒரு முட்டை, உருளைக்கிழங்கு. தம்பிக்கு டைம் ஆயிடுச்சு, அவனை முதல்ல தாட்டி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்துக்கலாம். ஹரிஸுக்கு சப்பாத்தி அடைச்சிடலாம், டைம் ஆயிடுச்சு. 5 போதுமா சாமி? அவ்வளோதான். முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அவனுக்கு வச்சு கொடுத்து விட்டுறலாம்.
அவ்வளோதான், ஹரிஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து கொடுத்து விட்டுறலாம். ஒரு முட்டை, கொஞ்சம் தக்காளி தொக்கு. தம்பிக்கு வந்து சப்பாத்தி, முட்டை தொக்கு, தக்காளி வந்து தனியாக டிஃபனில் அடைச்சிட்டான். அவ்வளோதான், கிளப்பியாச்சு. அதான் அண்ணன் கொடுத்து விடு. நாங்கள் எங்களுக்கு ரெடி பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து சாப்பாடு எங்கள் அம்மா வந்து தக்காளி தொக்கு கொடுக்குறேன், வாங்க சாப்பிடுங்க வாங்க.
சப்பாத்தி சுட்டுட்டு இங்கே வந்து முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 2 மல்லித்தழை போட்டால் ரெடி ஆயிரும். ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுறது. கொஞ்சமாக அப்படியே மல்லித்தழை போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே சப்பாத்திக்குள்ளே வச்சு மடித்து சாப்பிட நல்லாயிருக்கும். முட்டையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அவசரத்தில் கட் பண்ணாமல் சேர்த்துட்டேன்.
அது வந்து என் முட்டை.
ஆமாம், அவங்க அப்பாவுக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, அவ்வளோதான். இன்னும் முட்டை குழம்பு வைக்கணும். சப்பாத்தி சுட்டுட்டு அப்படியே முட்டை குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். டக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு, கிளம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு வச்சிடலாம். முட்டை குழம்புக்கு வந்து இஞ்சி முதல்ல சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம் வதக்குறதுக்கு. இங்கே சப்பாத்தி பாருங்கள் எப்படி சுட்டு ரெடியாக இருக்குண்டு. சப்பாத்தி சுட்டாச்சு. இங்கே வந்து இப்போ பூண்டு போட்டு இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் போதும் இந்த அளவுக்கு. எல்லாமே நல்லா வதக்கிடணும். அதில் ஒரு 2 தக்காளி பழம், கொஞ்சம் தேங்காய் போட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வணக்கப்போ ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி நல்லா வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய் சேர்த்துக்கிடலாம். தேங்காய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடலாம் லைட்டாக. இதில் நம்ம சிக்கன் மசாலாவும் மட்டன் மசாலாவும் போட்டு வைக்க போகிற சூப்பராக இருக்கும் குழம்பு. கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். இதை ஆற விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஆஃப் பண்ணிடலாம். முட்டை குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இது சேர்த்து வெங்காயம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சதும் அந்த எண்ணெயிலே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சாச்சு. இந்த குழம்பு தாளிச்சு விட்டு அம்மா தாளிச்சு வரேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா அரைச்சாச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த மசாலாலேயும் நம்ம யோகா சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனும், நம்மளோட யோகாஸ் மட்டன் மசாலா, இது ரெண்டுமே போட்டு இந்த குழம்பு வச்சோம்னா ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் அப்படியே கிடைக்கும். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். லைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த கலர் நல்லா இருக்கும். அந்த பிரிஞ்சு வர்றப்ப, எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப அந்த கலர் நல்லா இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ நம்ம அப்படியே அரைச்சி வச்சிருக்கிறத அப்படியே உள்ளே சேர்த்துடலாம் மசாலாவோட. நல்லா வதக்கிடணும். தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு இப்பயே சேர்த்துடலாம். ஏன்னா உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இருங்க, உப்பு இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ முட்டையை வந்து நம்ம 4 பீஸ் அப்படி கட் பண்ணிக்கலாம். அப்போத்தே குழம்புக்குள்ளே போடுறப்ப நல்லாயிருக்கும். இப்போயே போட்டு விட்ருங்க. அந்த கொதிச்சு வர்றப்ப இன்னும் கொஞ்சம் முட்டை வந்து பெருசாகும். நம்ம வேக வச்சதோட குழம்புல போடுறது நல்லா பெருசாகும். 4 முட்டை. இதில் மசாலா சேர்த்து ஒரு நாலு நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் சூப்பராக. உருளைக்கிழங்கு அதே மாதிரி 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
முட்டை குழம்புக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வர்றப்ப நம்ம அப்படியே முட்டையை, அந்த முட்டை நல்லா வெந்துடும். அதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த முட்டை குழம்பு. நல்லா கொதிக்கட்டும். முதையே நீங்கள் கொதிக்கிறதுக்குள்ளேயே முட்டையை போட்டுருங்க. கொதிச்ச பிறகு முட்டை போடணுன்ற அவசியமே இல்லை. கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் இன்னும் முட்டை நல்லா வெந்து பெருசாகும். அவ்வளோதான், நமக்கு முட்டை குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுனாலே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். அப்படியே மல்லித்தழை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான முட்டை குழம்பு நமக்கு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி செய்யணும் முட்டை குழம்பு, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நல்லா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும் முட்டை குழம்பு வந்து. தக்காளி தொக்கு தான் நம்ம இந்த யோகாஸ் தக்காளி தொக்குக்கும் இந்த சப்பாத்திக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஹரிஸ் வந்து காலையிலேயே சாப்பிட்டு கொண்டு போயிட்டா. இன்றைக்கி நல்லா சுட சுட சோறு சாப்பாடு வச்சு, இங்கே வந்து முட்டை குழம்பு, இங்கே தக்காளி தொக்கு இருக்குது. இங்கே வந்து முட்டை கிரேவி, உருளைக்கிழங்கு போட்டு முட்டை ஃப்ரை பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். இங்கே சப்பாத்தி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாத்திரம்லாம் கிடக்கு, எல்லாம் விளக்கணும். கொஞ்சம் வேலையெல்லாம் நிறையா இருக்குது இன்றைக்கும். எல்லா வேலையும் இவங்க வர்றதுக்குள்ளே முடிச்சிடணும். நான் பாக்கெட் போடுற வேலையெல்லாம் இருக்குது. இந்த ரெசிபி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. உங்களுக்கு அப்பப்போ ரிப்ளை பண்ணிக்கிட்டே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரிப்ளை பண்ணலைன்னா மன்னிச்சுக்கோங்க. ஆனால் ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கோம், எல்லாமே பார்த்துக்கிட்டே இருக்கோம் கமெண்ட்ஸ் எல்லாம். அக்கா உடம்ப ஹெல்த்தை பார்த்துக்குங்கன்றீங்க, அக்கா வேலை அதிகமாக பண்ணாதீங்க, ஒரு ஆள் போட்டுக்குங்கன்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தங்க உங்களுக்கு. நீங்கள் சொல்கிற கருத்துக்கள்லாம் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி இவ்வளோட கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்கன்னு அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாங்களா? Bye friends, thank you.